ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.4ல் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்க, என்ன கேட்டுக்கிறோம்? ஏ is equal to 1 2 3 4 மற்றும் பி is equal to n என்க. என்னன்னா இயல் எண்களை குறிக்கும். மேலும் எஃப் ஆஃப் ஏலேருந்து பி ஆனது f of x is equal to x cube என வரையறுக்கப்படுகிறது எனில் ஃபஸ்ட் கொஷின் எஃப்இன் வீச்சகத்தை காணுங்க. அப்போ நம்ம ஏ எக்ஸுக்கு பதிலாக இது 1 2 3 4 போட்டு வர ஆன்சர் தான் அது வீச்சகத்தில் வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் எவ்வகை சார்பு என காண்கன்னு கேட்டுக்கிறோம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஆன்சர், அப்போ கொஷினில் குத்துக்கிறது இதை எடுத்து எழுதுங்க. ஏ is equal to 1 2 3 4, அதே பி is equal to என்னது என். அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் கியூப். அப்போ நம்ம 1 2 எடுத்து இதை ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், எஃப் ஆஃப் 1 is equal டுனா X கியூப்னா 1 cube. அப்போது ஒரு கியூப் ஒரு ஒன்றை வந்து நீங்கள் 3 முறை போடணும். அப்போது 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1ன்னு வரும். அப்போ என்ன வருது? 1. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் 2, 2னா 2 கியூப். அப்போ 2 3 முறை போடணும். அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? 2 2 4, 4 2 8. மறுபடியும் எஃப் ஆஃப் 3, அப்போ 3 கியூபு. அப்போ 3 3 தடவை போடணும். 3 பெருக்கல் 3 பெருக்கல் 3. அப்போ 3 3 9, 9 3 27. அப்போ எஃப் ஆஃப் 4, அப்போ 4 கியூபு. அப்போ 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4, 4 4 16, 16 4 64. அப்போ நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா எஃப் ஆஃப் எக்ஸு. அப்போ வீச்சகம்னா இதுதான் வரும் இதுக்கு. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எஃப்இன் வீச்சகம் is equal to என்னது? 1 8 27 64. அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். ரெண்டாவது எவ்வகை சார்பு என காட்டுகன்னு கேட்டுக்கிறாங்க, அதுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது கம்புக்குறி படம் போடலாமா? இது ஏ, இந்த சைடு என்னு, பிஏ தான் என்னன்னு நம்ம குறிக்கிறோம். அதனால் இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்க? 1 2 3 4 மட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்னன்னா 7 எண்கள் 1லேருந்து அப்படியே வரும். அப்போது 1 2 3 4 5 6 7 8 இந்த மாதிரி போயினே இருக்கும். 27 64 இந்த மாதிரி உங்களுக்கு போயினே இருக்கும். இப்போ இது இப்படி போட்டுக்கோங்க. இது போட்ட பிறகு 1க்கு எவ்வளோ? 1 தான். 2க்கு எவ்வளோ? 8 இங்கே வரும். 3க்கு எவ்வளோ? 27. 4க்கு எவ்வளோ? 64. இந்தமாரி உங்களுக்கு போயினே இருக்கும். அப்போ இது எவ்வகை சார்பு? அப்போது இங்கு துணை சார்பகம் துணை சார்பகம் பார்த்திங்கன்னா 1லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். என்னன்னு தான் சொல்கிறாங்க, அதனால பி வந்து என்னு, அதனால 1லேருந்தே வரும். அப்போ 1 2 3 4 இந்த மாதிரி உங்களுக்கு போயினே வரும். அதுக்கப்புறம் வீச்சகம். வீச்சகம்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்ல 1 8 27 64 அவ்வளோதான். பாருங்க, இந்த வெவ்வேறு உறுப்புக்கு வெவ்வேறு நிழல் உருக்கள் இருக்குது. அப்போ இது ஒன்றுக்கொன்றான சார்புன்னு வரும் உங்களுக்கு. அப்போது வெவ்வேறு உறுப்புகள் வெவ்வேறு நிழல் உருக்களை கொண்டுள்ளன மற்றும் துணை சார்பகம் not is equal to வீச்சகம். அப்போ துணை சார்பகத்துக்கு சமம் இல்லை வீச்சகம், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் தேர்ஃபோர் இது எவ்வகை பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவதுக்கு உங்களுக்கு ஆன்சர். ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று மற்றும் உட்சார்பு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். ஆறாவதுல இருந்தது ரெண்டு கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?